தமிழக அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்கள் குறித்த ஆய்வறிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலினிடம் வழங்கியது ககன்தீப் சிங் பேடி குழு. அரசு ஊழியர்களின் கோரிக்கையை ஏற்று ஜனவரி ஆறாம் தேதிக்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த அன்புமணி வலியுறுத்தல். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் மெய்நிகர் காட்சிக்கூடத்தை திறந்து வைத்து பார்வையிட்டார் நடுவண் அமைச்சர் ஜெய்சங்கர். இலங்கை கடற்படை சிறைப்பிடித்த ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேருக்கு ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவல், அந்நாட்டு நீதிமன்றம் ஆணை. தமிழகத்தில் அதிகரிக்கும் போதைப்பொருள் புழக்கத்தால் இளைஞர்களின் எதிர்காலம் சீரழிந்து வருவதாக தவெக தலைவர் விஜய் சாடல். புதிய கல்விக் கொள்கையை தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர் என நடுவண் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கருத்து. நாற்பத்தோரு பேர் பலியான கூட்ட நெரிசல் விவகாரம் குறித்து கரூரைச் சேர்ந்த காவல்துறையினரிடம் டெல்லியில் நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை. திருப்பூரில் பாறை குழிகளில் குப்பை கொட்டியதால் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டதாக கூறி காய்கறி மாலை அணிந்து விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் நகர் பகுதியில் நூறு கண்காணிப்பு கருவிகள் பொருத்தம். புறநகர் பகுதியில் கூடுதலாக ஐம்பது கருவிகள் பொருத்தப்படும் என ஆட்சியர் தகவல். புத்தாண்டையொட்டி இரவு ஒரு மணிக்கு மேல் கேளிக்கை நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது என மாமல்லபுரம் நட்சத்திர விடுதிகளுக்கு காவல்துறை கட்டுப்பாடு.